அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. எல்லா பிரஸ்மா மெம்பருக்கும் ஒரு அறிவிப்பு. அதாவது எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயந்தான். அதாவது அந்த Gantian புது அப்ளிகேஷன் போன மாதம் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது கந்தியான்னு கொடுக்குறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இன்ஷால்லா. அதனால் அந்த இந்த வகையில் வந்து நம்ம அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து சொல்லி ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சு. ஆனால் என்ன இது வரைக்கும் ஒன்றும் வரலை அப்படிங்கிற ஒரு பரபரப்பாக வந்து நம்ம மெம்பர்கள்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் இப்போ வந்து அதில் ஒரு என்ன ஒரு விஷயம்டா, இப்பொழுதுக்கு நம்ம சங்கத்து மூலியமாக கேபிடிஎன், கசுமா, கேடிஎன்னோட ரொம்ப கொஞ்சம் நெருக்கமாக உள்ள தொடர்பில் தான் நம்ம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா இதுலேயும் நம்ம வந்து பேசி இதெல்லாம் இது பண்ணதில் வந்து இப்போ என்னண்டா, அதாவது அவங்க வந்து பேப்பர் செய்யணுமா, செஞ்சு கேபினெட்டில் போய் என்டாஸ் பண்ணி அப்புறம் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்களாம். அதனால் நம்ம மெம்பர்கள்லாம் வந்து மற்ற டாக்குமெண்டேஷன் வந்து எப்போதும் நம்ம எப்படி அப்ளை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து இன்ஷால்லா அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து நான் நம்ம நினைக்கிறோம் இந்த மாதம் கடைசிக்குள்ளே வந்துடும் இன்ஷால்லா. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அந்த அப்ரூவல் வந்து அவங்க சொன்ன பிற்பாடு டைம் அவங்க கொடுத்துருக்கிறது வந்து மூணு மாதம் தான். அதாவது ஒம்ப இப்போ ஒம்பதாம் மாதம் வந்துருச்சு. ஒம்பதாம் மாதம் முடிஞ்ச பிற்பாடு பத்து, பதினொன்று, பன்னெண்டு, முப்பத்தி ஒரு டிசம்பருக்குள்ளே நம்ம மெம்பர்கள்லாம் எல்லாம் வந்து அப்ரூவல் வந்து அப்ளை பண்ணிடணும். அப்புறம் அது வந்து ஒரு வருஷம் வந்து அப்ரூவல் வந்து வேலிடிட்டி வந்து கொடு கொடுப்பாங்க. அப்புறம் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம ஆளுகளை வந்து நம்ம கொண்டாடலாம். ஆனால் இதுக்கு அடுத்து வேறு என்னமோ மாற்றம் இருக்கா இல்லைங்கிறது நம்ம அந்த மாத கடைசிக்குள்ளே அவங்க அனௌன்ஸ் பண்ண போகும்போது மற்ற டீட்டெயில் வேறு என்னமோ வந்துச்சுன்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அதோட மூணாவது வந்து அந்த அப்ளிகேஷனில் வந்து அநேகமாக அக்தா நாலு நாலு ஆறு ப்ளஸ் அக்தா நாம்ப்ளோ கே இது வந்து அவங்க கேட்குறதாக கேள்வி. அதுக்கு நம்ம கேள்விப்பட்டதில் வந்து நம்ம அன்றைக்கி மினிஸ்டரும் நம்ம கேஎஸ்சியும் பார்க்க போகும்போது நம்ம அது வந்து அப்பீல் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த தடவை வந்து அந்த கந்தியானுக்கு இதெல்லாம் வந்து கச்சுவாலி பண்ணுங்கள், ஏன்னா எங்களுக்கு பிபிடியில் வந்து பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் அந்த தங்குற இடங்கள் வந்து நாங்கள் அந்த நாலு நாலர் வந்து எங்களால் வாங்க முடியலை, அதனால் அந்த இதுக்கு சோழி பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். அவங்க சரி அதை நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா எல்லாம் நம்ம துவா செய்வோம், கண்டிப்பாக எல்லாமே வந்து நல்லபடியாக முடியும். அதனால் எல்லாருமே வந்து பதட்டப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது, ஆள் இல்லாத பிரச்சனை, எல்லாத்துக்கும் பிற பிரச்சனை. இன்ஷால்லா இவ்வளோ நாளும் பொறுத்துட்டோம், இந்த மாத கடைசி வரை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அந்த மாத கடைசி வரை நம்ம எதிர்பார்ப்போம் இன்ஷால்லா. அப்புறம் இன்னொன்று இது வந்து என்னென்னா, இந்த அப்ரூவல் வந்து மூணு இந்த மூணு மாதத்துக்குள்ளே நம்ம அப்ரூவல் எடுக்கணும், அது ஒரு விஷயம். அந்த அப்ரூவல் வந்து பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேருக்குள்ளே தான் கொடுக்குறதாக கேள்வி. ஆகையினால் என்றைக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ எல்லாமே ரெடியாக வந்து சீக்கிரமாக வந்து நீங்கள் வந்து எல்லாம் அப்ளை பண்ணிடணும். ஏன்னா யார் முத போய் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையில் இருக்குது. இன்ஷால்லா அதை நம்ம அடுத்து நம்ம அந்த அப்ளை பண்ணி முடிஞ்சோடனே பிற்பாடு வேறு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது மறுபடிக்கும் நம்ம அரசாங்கத்தில் அப்பீல் பண்ணுறதா வேறு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணுவோம் இன்ஷால்லா. அது எதாக இருந்தாலும் நம்ம இந்த மாத கடைசி வரை நம்ம எதிர்பார்ப்போம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.